எந்த தசை வந்தாலும் வரலாம், தப்பு இல்லை. ஆனால் ஐயா கேது தசை வந்ததுன்னு வைங்க, வாழ்க்கையே பெரட்டி சுனாமி மாதிரி பெரட்டி போட்டுட்டு போயிடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அந்த தசை மட்டும். அஞ்சில் கேது சாதாரணமாக சொல்லுவாங்க, பூர்வீக புண்ணிய புத்திரஸ்தானத்தில் கேது இருந்தால் புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எக்ஸாம்பிள் சொல்லலாம், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். லக்னத்துக்கு அஞ்சில் கேது யார்? புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் அஞ்சில் தான் கேது, அதனால் புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆமாம், அவர் ஜாதகத்தில். காரணம் ஏன்னா அவரது வந்து அஞ்சிலேயே கேது, லக்னம் கும்ப லக்னம், மிதுனத்தில் கேது இருந்த அஞ்சில் புத்திர பாக்கியம் கொடுக்கல அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. ஆமாம், புத்திரஸ்தானம் அது. ஆனால் அஞ்சில் கேது இருந்தால் தெய்வீக பக்தி அதிகரிக்கும். அஞ்சு பிரமாதமான இடம் அது, லட்சுமி கடாட்சமான இடம். சில ஜாதகம் அதாவது அந்த அந்த கேது ஆறு எட்டு பன்னெண்டு சா